ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 20-8-2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Sthree Sakthi Lottery யில் SS 429வது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இதுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி 19/8/2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 000 எல்லாமே சூன்யம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை சூன்யமாக்கிட்டாங்க. உண்மையாலுமே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு சம்பவம். அதில் ஒரு சில பேர் தான் நல்லா கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, பூஜ்ஜியம் வச்சு டாமினேஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்டத்தட்ட பூஜ்ஜியங்கிறது போர்டில் சேர்க்கவே இல்லை. எக்ஸ்ட்ரீம்லி சாரி. உண்மையாலுமே இந்த மாதிரி கெஸ்ஸிங் வரும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. வச்சு செஞ்சுட்டாங்க நம்மளை. உண்மையாலுமே அதுதான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே இப்போது கிட்டத்தட்ட கடந்த காலங்கள் வந்து வாரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வச்சு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க ஆப்ஷன் இருக்குது, இதில் வந்து ஆப்ஷனே இல்லாமல் முடிச்சு விட்டாங்க. ஸோ இது ரொம்ப உண்மையாலுமே எக்ஸ்ட்ரீம்லி எல்லா பேருக்குமே சாரி. என்னோட கெஸ்ஸிங் வந்து எதுவும் இல்லை. நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 2 பேர் 3 பேர் மட்டும்தான் நல்லா கரெக்டான கெஸ்ஸிங் கொடுத்துருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 12 பேருக்கு பக்கமாக. மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி எல்லாருமே எல்லாத்துக்குமே கால்குலேஷன் தப்பாயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரானை வந்து 000 அடித்து 3 சூனியத்தாக்கிட்டாங்க. ஸோ மறக்காமல் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஆதரவு கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்ல வரதுனே தெரியாத அளவுக்கு அடிச்சிட்டாங்கனால ரொம்ப கொஞ்சம் இதாக இருக்குது. இருந்தாலும் வாங்க நம்ம ஒரு கிளான்ஸ் உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க, அது நேற்று கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியங்கிறத நம்ம போர்டில் எடுக்கவே இல்லை. ரெண்டாவது நான் இங்கே எழுதுவேன் கனெக்டிங் நம்பர்னு சொல்லிட்டு எழுதுவோம். கனெக்டிங் நம்பர் நான் எழுதலை, ஆனால் நம்பர் கனெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இருந்தாலும் கனெக்ஷன் பண்ணவே இல்லை நண்பர்களே. வாங்க அதில் என்ன நம்பர் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம்னு சொன்னால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் 3 டிஜிட்டில் 108 வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நான் 108 மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம பூஜ்ஜியம் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்து நம்ம விட்டோம் அப்படின்னா பூஜ்ஜியம் யூஸ் பண்ண இடம்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கு இங்கே பூஜ்ஜியம் யூஸ் பண்ணியிருக்கோம். பவர் நம்பரில் 0 91 வரும்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருந்தோம். 750க்கு ஒரு பூஜ்ஜியம் யூஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஆனால் ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா புரியும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏ போர்டில் பூஜ்ஜியம் கொடுத்துருக்கேன், இங்கே வந்து சி போர்டில் பூஜ்ஜியம் கொடுத்துருக்கேன், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் பூஜ்ஜியம் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அப்போ நம்ம யூஸ் பண்ண இடம் எல்லாம் கரெக்டு தான், ஆனால் வந்துட்டு ஒரே இடத்துல யூஸ் பண்ணியிருந்தோம்னாக்க 100 சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆனால் ஏபிசி தனித்தனியாக வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசிக்கு மட்டும் தான் கரெக்டாக நான் கொடுத்துருக்கேன் பூஜ்ஜியங்கிற நம்பர். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர்ஸ்லேயும் கேலண்டர் கெஸ்ஸிங் படியும் எடுத்து பார்த்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருந்திருக்கு. இந்த ஒரு சின்ன வாய்ப்புகள் மட்டும்தான், இது வந்து ஒரு வாய்ப்பாகவும் சொல்ல முடியாது. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க.
நேற்று கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்திவேல் வந்து பார்த்தீங்க நிறைய எழுதலை இன்னைக்கு. ஏன்னா பூஜ்ஜியமோட டாமினேஷன் எதுவும் வராதனால வந்து பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் நேற்றே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு கமெண்ட்ஸ்லேருந்து நம்ம ரிசல்ட் எடுத்தோம். ஸோ அந்த ரிசல்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு கமெண்ட்ஸ்லேருந்து எடுத்த ரிசல்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் ஓவராலாகவே நமக்கு எதுவுமே வரல. ஆனால் 3ஓட நம்பர்ஸ் நிறைய வந்திருந்தது. 3ம் 7ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 301 கொடுத்துருக்கோம். 0 வந்து பி போர்டுக்கு மட்டும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மற்றபடி வேறு எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 3 தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் 3 எங்கே வச்சு அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் 3 அடிச்சிருக்காங்க நண்பர்களே. இது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸான ஒரு விஷயம்னா ஃப்ரண்டில் வந்துருச்சு, பேக்கில் வராமல். ஸோ இதில் இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் 0 யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபரோட கமெண்ட்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெக்கு மணியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 பி போர்டுக்கும் சி போர்டுக்கும் 0 யூஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 0 யூஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா முஜீப் அவர் தான் 3 0 யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு நம்பருமே அழகாக பாஸ் ஆகிருக்கு வந்திருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. யாருன்னா டெக் தமிழ் மலியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் 0 கொடுத்துருக்காரு. இவர் ஒருத்தர் 0. அடுத்து பார்த்தீங்கன்னா டி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 301 என்ன நம்மளோட கால்குலேஷன் மாதிரி அவர் 301ங்கிற ஒரு கால்குலேஷன் கொடுத்திருந்தார். மீதி மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அடுத்து டிகே கேமிங் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 302 402ங்கிற ஆப்ஷன் கொடுத்திருந்தார். பி போர்டுக்கும் அவரும் 0 யூஸ் பண்ணியிருக்காருங்க. அடுத்து டெக் தமிழியன், அதான் இவங்க ரெண்டு பேரை தவிர மீதி மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 0 யூஸ் பண்ணுற ஆட்கள் வந்து ரொம்ப ரேராக தான் இருந்தது. இங்கே நாகராஜ் இவர் வந்து 108 கொடுத்துருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் 0 யூஸ் பண்ணவே இல்லை. 0 எக்ஸ்பெக்ட் பண்ணாத நம்பர் நேற்று அடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரீம்லி கொஞ்சம் வருந்தத்தக்கது தான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் இங்கே இதில் பெருசாக நான் எழுதலை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்னு கொடுத்துருங்கன்ட்டு. அதில் நாகராஜ் டிகே கேமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 0 கொடுத்துருக்காரு. ஏன்னா 0 4 0 3 0 2 இதெல்லாம் கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி டி ராஜேந்திரன் 301 906. துரைராஜ் வந்து துரைராஜ் கொடுத்துருந்தாருங்க 0 5 வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொல்லி 100% இது ரெண்டு இல்லாமல் வராதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி 0 அழகாக வந்துருச்சு. முஜீப் வந்து பார்த்தீங்கன்னா 0 3 கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாருமே நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குற எல்லாருக்குமே ஓவராலாக சொதப்பிருச்சு. அனாய்டு ராஜா வந்து பார்த்தீங்கன்னா 6 8 3 கொடுத்துருக்காரு. செந்தில்குமார் வந்து 43 16 கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மைதீன் சார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கோயாமணி சார், எல்லாருமே கோயாமணி சார் வந்து 1 6 கொடுத்துருந்தாருங்க. கிட்டத்தட்ட சக்திவேலும் 1 6 கொடுத்துருக்காங்க. சிவகுமார் சிவாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 தான் 1 6 கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 6 மேலே தான் ஃபோக்கஸ் இருந்துச்சு. ஆனால் வந்து 0 வச்சு செஞ்சுட்டாங்க நம்மளை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பரவாயில்லை, டெய்லியுமே அந்த மாதிரி வச்சு செய்ய முடியாது. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக போகிறோம். Thanks friend, thanks for comments, thanks for supporting. நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க, ரொம்பவே நன்றி நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேரை ஒன்று போட விடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேரில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும், அங்கேருந்து நம்ம நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும். அதனால் மறக்காமல் அது மட்டும் இல்லாமல் நீங்களும் கமெண்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு சேரும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னென்ன வரும்னா, ஏ போர்டுக்கு வந்துட்டு 1 3 வர்றதுக்குண்டான வாய்ப்பு அதிகம். பி போர்டுக்கு 9 6, சி போர்டில் வந்து 5 0 நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இதில் வந்து பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க 3க்கு இன்றைக்கி அதிகப்படியான பவர் சான்சஸ் இருக்குது. அதனால் 4 3 பவர் நம்பரில் யூஸ் பண்ணுறோம். இது ரெண்டுமே பவர் நம்பருக்கு எலிஜிபிள் நம்பர்ஸ் தான். நல்லபடியாக பவர் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த ரெண்டு நம்பருக்குமே இருக்குது. அது இல்லாமல் போர்டில் இல்லாத நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 7 8 இந்த 3 நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் இல்லாமல் இருக்குது. ஸோ இதோட நம்பரோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இதோட காம்பினேஷன்ஸையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலாம். நான் ஏதாவது விட்டுருந்தா கூட நீங்கள் கண்டிப்பாக காம்பினேட் பண்ணி ஒரு நம்பர் செலக்ட் பண்ணி பண்ணுங்கள், கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபிசி மிக்சிங் நம்பர்ஸ் மறக்காமல் ஏபிசி மிக்சிங் நம்பர்ஸில் உங்களுக்கு வர நம்பர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், உங்களுக்கு பிடிச்ச நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கால்குலேஷனில் வந்த நம்பர், இது என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் தான். இது உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் இதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு சொல்லிட்டாக்க என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் வந்து உங்களோட கணக்கில் இருந்ததுன்னா பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு சொல்லிட்டாக்க நோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து இன்றைக்கி என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா 195 360 964 133 111 654 710 852 233 013 நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 3ஓட டாமினேஷன் வர நம்பர்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஓட நம்பர் எல்லாமே நான் டிக் பண்ணுறேன். நீ கான்ஃபிடென்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே மிஷின் லாங்குவேஜை பொறுத்து, மிஷின் தேர்ந்தெடுப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 50-50 சான்சஸ் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா 50 கூட கிடைக்காது. டவுனில் பிலோவில் பார்த்தா 0. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 0 கிடைச்சி நமக்கு. அந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 50-50% வந்து இது வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்பர் இந்த நம்பர்ஸ் மட்டும்தான். ஸோ அதனால் இந்த நம்பரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதில் எல்லா நம்பருமே நல்ல கரெக்டான நம்பர் தான். நான் இந்த நம்பர் தான் அந்த நம்பர் நான் சஜஸ்ட் பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு பிடிச்ச நம்பர் ஏதாவது ஒன்றோ இல்லை ரெண்டோ நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுக்கு வர நம்பர் என்னன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். நான் கொடுக்குற நம்பரில் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுறதா இருந்தால் பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 19 36 94 90 65 52 33 11 03 10 13. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி தான். இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுங்க. இல்லைன்னா வந்துட்டு நோ கொடுத்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். உங்கள் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆப்ஷனாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி பாக்ஸாக யூஸ் பண்ணிட்டோம்னா சேஃப் அண்ட் சைடாக இருக்கும். அதில் 11 33 13 36, ஸோ 19 இந்த மாதிரி 1 3ஓட டாமினேஷன் வந்து வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் 1ஐயும் 3ஐயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க, மறக்க வேண்டாம். 1 3ஓட காம்பினேஷன் சான்சஸ் நிறைய இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே நான் கொடுத்துருக்கிறது 133, இங்கே 331 கொடுத்துருக்கேன். 903, 901 நம்ம இதில் வரவே இல்லைன்னா 903 வர்றதுக்குண்டான வாய்ப்பு, 211 வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட கணக்கில் இருக்கிற நம்பருங்க. உங்களோட கணக்கில் இருக்கிற நம்பராக இருந்ததுனால் மட்டும் எடுத்து பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்க அவாய்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு உங்கள் கணக்கில் வர நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களோட நம்பர் இது கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே, கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3 1ஓட டாமினேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்டாக வச்சுக்கலாம். இது என்னோட கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்கன்னா தேதி 20/8/2024 அதோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 288 ஒரு வாய்ப்பாகவும், இந்த ரெண்டுலேருந்து ரெண்டை குறைச்சிட்டோம், நாலு நாலு நம்பர்ஸ் குறைக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க 2ஆல் டிவைட் பண்ண மெத்தட் படி பார்த்தோம் அப்படின்னாக்க 442, சாரி 441 வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது 1 not 2, 441 வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது கேலண்டர் கெஸ் படி வந்ததுன்னா. அடுத்தது 173ன்ற ஒரு சான்சஸ் இருக்குது நண்பர்களே. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மூணுமே இம்பார்ட்டன்ட் தான். அதில் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு எனக்கு தோணுன விஷயம், இந்த எனக்கு பிடிச்ச நம்பர் இந்த நம்பர் தான். அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்கில் வர நம்பர் இந்த நம்பர் தான். அதனால் இந்த நம்பர் யூஸ் பண்ணிங்க. 1 3ஓட காம்பினேஷன் இருக்கிறனால நண்பர்களே. உங்களுக்கு வர நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கேலண்டர் பாக்ஸ் என்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் கொடுக்க மறக்க வேண்டாம். உங்கள் நம்பர் கேலண்டர் பாக்ஸில். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் இன்றைக்கி 3க்கும் 1க்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 3 1ஐயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணி பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. மறக்காமல் இந்த நம்பரை பயன்படுத்துங்க, மறக்கவே வேண்டாம். அதே மாதிரி பெஸ்ட் ஆஃப் லக், இந்நாள் பொன்னாளாக இன்னிய வாழ்த்துக்களை உங்களுக்கு மறுபடியும் ஒரு தடவை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.